Tube Tamil வணக்கம். ஜெர்மனியினுடைய சான்சலர் ஏஞ்சலா மேர்க்கல் எழுதியிருக்கின்ற எழுநூறு பக்கங்களை கொண்ட சுதந்திரம் என்கின்ற புத்தகம் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது உலக அரங்கில். இந்த புத்தகம் இன்றைய ரஷ்ய அதிபர் புட்டினை ஒரு சர்வாதிகாரி என்று வரையறை செய்கின்றது. அவருடன் சேர்ந்து உலகத்தில் அமைதி காண இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் ஓர் எதேச்சாதிகாரி என்று கூறுகின்றது. ஒரு சர்வாதிகாரியும் இன்னொரு எதேச்சாதிகாரியும் ஒருவர் மீது ஒருவர் விருப்பம் கொள்வதில் எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது. பாம்பின் கால் பாம்பறியும் என்பது போல இந்த இருவருடைய நட்பும் இருக்கின்றது என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இவர்களினால் இந்த உலகத்தின் அமைதியை தேடத்தான் முடியுமா? கிடையாது. இந்த இருவரும் காணுகின்ற அமைதியானது ஜனநாயகம், உலக மக்களினுடைய சுதந்திரம் ஆகியவற்றிற்கு எதிரானதே அல்லாமல் இவர்கள் இருவரும் உலக மக்களுக்கான தலைவர்கள் அல்ல என்பதை அவர் சொல்லாமல் சொல்லி இவர்களுடனான தொடர்பையும் இவர்கள் யார் என்பதையும் தன்னுடைய இருபத்தி ஒரு வருட வரலாறு காலத்தில் ஆய்வு செய்து சிறப்பாக இந்த புத்தகத்தை எழுதியிருப்பதாக கூறப்படுகின்றது. ஏஞ்சலா மேர்க்கல் ஜெர்மனியினுடைய மேற்கு ஜெர்மனியை சேர்ந்தவர் அல்ல, டிடிஆர் என்று கூறப்படுகின்ற கிழக்கு ஜெர்மனியை சேர்ந்தவர். ரஷ்ய மொழியை சரளமாக பேசக்கூடிய இயற்பியல் விரிவுரையாளராக இருந்தவர். ஜெர்மனியினுடைய அரசியலை இரும்பு பெண்மணியாக ஆட்சி செய்தவர். அமெரிக்க தலைவர்களும் பிரிட்டன் தலைவர்களும் ரஷ்ய தலைவர்களும் சீன தலைவர்களும் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அதிகாரமிக்க ஒரு பெண்மணியாக இருந்தவர். சிரியாவில் குண்டுகளை வீசி பெருந்தொகையான அகதிகளை தள்ளும் வேலையை ரஷ்ய அதிபர் செய்த பொழுது ஜெர்மனிக்கு வந்திருக்கும் சிரிய அகதிகளை ஆதாரமாக வைத்து நான் பொருளாதாரத்தை மேம்படுத்துவேன் என்று உலக வரலாற்றில் அகதிகளுக்கு இனிப்பு கொடுத்து வரவேற்ற ஒரு வரலாற்றை எழுதியவர் ஏஞ்சலா மேர்க்கல். ஜெர்மனியை அகதி வெள்ளத்தில் மூழ்கடிக்கலாம் என்கின்ற புட்டினுடைய கனவை தகர்ப்பதற்கு அவர் அதை செய்திருந்தார். எனவே அரசியல் வரலாற்றிலும் பொருளாதார வரலாற்றிலும் ரஷ்ய அதிபர் புட்டின் என்கின்ற சர்வாதிகாரி, டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற சுயநலவாதி, துருக்கியில் இருக்கின்ற இன்னொரு எதேச்சாதிகாரி தையிப் எர்டோகன், ஹங்கேரியில் இருக்கின்ற இன்னொரு எதேச்சாதிகாரி விக்டர் ஓர்பான் ஆகிய ஜனநாயகத்திற்கு ஆதரவில்லாத நால்வருடைய காலத்தில் உலக அரங்கில் ஆட்சியில் இருந்தவர். இரண்டு தடவைகள் உலக பொருளாதார மந்தம் ஏற்பட்ட பொழுது அதை எதிர்த்து வென்றவர். கிரேக்கம் என்கின்ற நாடு பொருளாதார வீழ்ச்சியடைந்து வங்குரோத்தடைந்த பொழுது கடும் வட்டிக்கு பணம் கொடுத்து அந்த நாட்டை மீட்டெடுத்தவர். அது மாத்திரமல்லாமல் கொரோனா காலத்தை சந்தித்து வெற்றி பெற்றவர். மேலும் ஐரோப்பா அகதிகள் பிரச்சனையில் மூழ்கிய பொழுது அந்த காலத்திலே பதவிக்கட்டிலில் இருந்தவர். ரஷ்ய அதிபருடன் நேரடியாக தொடர்பை வைத்துக் கொண்டு காஸ்பரோ மூலமாக எரிவாயு ஒப்பந்தத்தை எழுதியவர். இப்படி பல வரலாறுகள் கொண்ட இவர் ரஷ்ய அதிபர் புட்டினாலோ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினாலோ எதையும் செய்ய முடியாது என்று கூறுகின்ற பொழுது, தான் முதல் முதலாக டொனால்ட் ட்ரம்பை சந்தித்த பொழுது அவர் தன்னிடம் கேட்ட முதலாவது கேள்வி, நீர் டிடிஆரை சேர்ந்த பெண்மணி தானே, கிழக்கு ஜெர்மனியில் இருந்த நீர் ரஷ்ய அதிபருக்கும் உமக்கும் உள்ள அரசியல் ரீதியான தொடர்பு என்ன என்ற கேள்வியை கேட்டார். பத்திரிகையாளர்கள் இருவரையும் சந்தித்த பொழுது தனக்கு கை கொடுப்பதை அவர் தவிர்த்தார். கை கொடுக்கும் புகைப்படம் வந்தால் கிழக்கு ஜெர்மனியும் அமெரிக்காவும் இணைவது போன்ற போலி தோற்றப்பாட்டை ஏற்படுத்தும் என்று கை கொடுக்காமலே தவிர்த்து கொண்ட ஒருவர் என்றும் குறிப்பிட்டார். இதனால் தான் டொனால்ட் ட்ரம்ப் முதல் தடவை பதவியேற்று அதிகாரத்திற்கு வந்து பிரான்சிற்கு வந்த பொழுது பிரான்சிய அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு கை கொடுப்பது போல சென்று அவருக்கு கை கொடுக்காமல் அவமானப்படுத்திய சம்பவமும் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இது மாத்திரம் அல்லாமல் இன்று சுதந்திரம், ஜனநாயகம் என்பவற்றை உலக மக்கள் விரும்புகின்றார்கள். ஆனால் அந்த சுதந்திரத்திற்கு உலகத்தின் ஜனநாயக நாடு என்று கூறப்படுகின்ற அமெரிக்காவிற்கு உள்ளே இருந்து இடித்து தகர்க்கின்ற வேலையை டொனால்ட் ட்ரம்ப் செய்து கொண்டிருக்கின்றார். இதே சுதந்திரத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் எதிரியாக இருந்து வெளியே இருந்து ரஷ்ய அதிபர் புட்டின் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த இருவரும் ஜனநாயகத்தையும் சுதந்திர வாழ்வையும் அளிக்கின்றார்களே அல்லாமல் காப்பாற்றுபவர்கள் அல்ல என்பது மேற்கலினுடைய கருத்தாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் என்றால் யார்? இவர் ஒரு கட்டிட முதலாளி. கட்டிடங்களை வாங்கி கூடுதல் விலைக்கு விற்று லாபம் உழைக்கின்ற ஒருவரே அல்லாமல் இவருக்கு எந்த அரசியல் பின்னணியும் கிடையாது. லாபத்தை தவிர இவருடைய நோக்கமும் இல்லை. இவருக்கு வேலை போட்டி போடுவதும் மற்றவர்களை எதிரிகளாக்குவதுமே இவருடைய அரசியல். மற்றபடி மற்றவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒருமை பெறுவதன் மூலமாக புதியதொரு உலக பலத்தை ஏற்படுத்தலாம் என்பதற்குரிய பரந்த ஞானம் அற்ற ஒரு தலைவராகவே இவர் இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் அரசியல் தலைவராக தலைவர்களை சந்தித்து புதினங்களை கேட்டு அறிந்து கொள்வார். அந்த புதினங்களை அறிந்து கொள்கின்ற அதே நேரம் அந்த புதினங்களினால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை மக்களுக்கு பயன்படுத்துவர் அல்ல, சுயமாக தனக்கும் தன்னுடைய நிறுவனத்துக்குமே பயன்படுத்தி லாபத்தை உழைத்துக் கொள்ளும் ஒருவரே அல்லாமல் அவர் மக்களுக்காக உழைப்பவர் அல்ல. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் தன்னுடைய எதிரிகளை பலவீனமாக்க விரும்புகின்றார். எதிரிகள் பலவீனமாக இருந்தால் மட்டுமே தான் வெல்லலாம் என்று நினைக்கின்றார். தன்னுடைய பலத்தை வளர்த்து எதிரிகளை வெல்லலாம் என்கின்ற கொள்கைக்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பூமியில் மற்றவர்கள் நலமாகவும் சிறப்பாகவும் வாழ்வது தனக்கு அபாயம் என்று நினைக்கின்ற ஒரு மூன்றாந்தர பேர்வழி என்பதை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். எத்தனையோ தடவைகள் நான் அவரை சந்தித்திருக்கின்றேன். ஆனால் எல்லா தடவைகளும் அவருடன் பேசுவதில்லை. அவர்களுடன் பேச வேண்டிய தேவையும் இருப்பதும் இல்லை. டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் ஜெர்மனியை எதிர்த்தார். ஜெர்மனிய சான்சலர் ஏஞ்சலா மேர்க்கல் அகதிகளை வரவேற்கின்றார், இராணுவத்திற்கு பணத்தை குறைவாக செலவிடுகின்றார் என்று குற்றம் சுமத்தினார். மேலும் ஜெர்மனியினுடைய கார்கள் அமெரிக்க வீதிகளில் ஓடிக்கொண்டிருக்கின்றன, ஜெர்மன் இதனால் பணத்தை பெருந்தொகையாக உழைக்கின்றது என்றும், ஆனால் அமெரிக்காவிடம் ஆயுதங்களை வாங்குவதில்லை என்றும் கூறினார். ஜெர்மனியை பொறுத்த வரையில் படைத்துறைக்காக ஒதுக்குகின்ற பணம் ஒன்று தசம் ஒன்று ஒன்பது வீதம், இதை இரண்டு வீதமாக உயர்த்த வேண்டும் என்று அவர் கூறினார்.
ஆனால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உலக பொருளாதார மந்தம் நிலவியது. ஜெர்மனி இரண்டு பில்லியன் யூரோக்களை மீதம் பிடித்தல் வேண்டும், அதை படைத்துறையிலிருந்தே மீதம் பிடிப்பதற்கும் கட்டாய படைத்துறை பயிற்சியை இல்லாமல் செய்வதற்குமான முயற்சியை தாம் செய்ததாகவும் இதனால் ஜெர்மனிக்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் பகை ஏற்பட்டதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். தான் ரஷ்ய அதிபருடன் நட்பாக இருந்ததாகட்டும், அதேவேளை தன்னுடைய கைத்தொலைபேசியை பராக் ஒபாமா காலத்தில் ஒட்டு கேட்டிருக்கின்றார்கள் என்பதை அறிந்த பொழுது தான் மிகவும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். இருந்தாலும் இவர்களுடனான நட்பை பேணி பாதுகாத்ததற்கும் ரஷ்யாவுடனான நட்பை பேணி பாதுகாத்ததற்கும் ஒரே ஒரு காரணம் எதிர்கால அமைதி கருதி தான் என்றும் தன்னுடைய எழுநூறு பக்கங்களை கொண்ட சுதந்திரம் என்கின்ற இந்த புத்தகத்தில் ஏஞ்சலா மேர்க்கல் வாதாடி இருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஆட்சி செய்த இவர் தன்னுடைய காலத்தில் ஐரோப்பாவில் உறுதியான இரும்பு பெண்மணியாக இருந்திருக்கின்றார். பொருளாதாரத்தில் ஜெர்மனியை உச்சகட்டத்தில் வைத்திருந்திருக்கின்றார். இவருடைய காலத்தின் பின்னதாக இப்பொழுது ஜெர்மனி தள்ளாட்டமான ஒரு பொருளாதார நிலைக்குள் வந்திருக்கின்றது. அதைவிட முக்கியம், ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரைனில் நடத்தி கொண்டிருப்பது நாஜிகளுக்கு எதிரான போர் அல்ல, ஜெர்மனியை குறிவைத்தே நாஜிகளுக்கு எதிரான போர் என்று கருதுகின்றார். எனவே ரஷ்ய அதிபரை எதிரியாக பார்ப்பதற்கான ஆயுதங்களை உருவாக்குவதற்கான பணத்தை இப்பொழுதுதான் ஜெர்மனி உருவாக்கி இருக்கின்றது. இது காலம் கடந்த ஒரு சுடலை ஞானமாக இருக்கின்றது. இவ்வாறான நெருக்கடிகளை எல்லாம் ஏஞ்சலா மேர்க்கலினுடைய இந்த புத்தகம் எடுத்துரைக்கின்றது. ஏஞ்சலா மேர்க்கல் தன்னுடைய கொள்கையில் வெற்றி பெற்றாரா என்றால், ரஷ்யாவிலிருந்து வந்த காஸ்பரோம் எரிவாயுவை ரஷ்யாவிடமிருந்து மட்டும் இவர் வாங்கியிருப்பாராக இருந்தால் ரஷ்யாவின் அடிமையாக ஐரோப்பா வந்திருக்கும் என்று அமெரிக்கா வாதிட்டது. இந்த கொள்கையினுடைய உடைவுதான் இப்பொழுது உக்ரைனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவேதான் ரஷ்யாவினுடைய காஸ்பரோம் எரிவாயு குழாய்களை உடைத்தது யார் என்ற கேள்வியும் எழுந்து நிற்கின்றது. இப்படியான பின்னணியில் மேர்க்கலினுடைய இந்த புத்தகம் பல அற்புதமான தகவல்களை கொண்டதாக இருக்கின்றது. இருப்பினும் இந்த தலைவர்களையும் இந்த போட்டி மிகு உலகத்தையும் வைத்து அவருடைய கைத்தொலைபேசியை ஒற்று கேட்கின்ற அளவிற்கு அமெரிக்கா போன்ற நேச நாடுகளை இருந்து தாம் நேச நாடுகள் என்று சொல்லி, தாம் நேட்டோ உறவென்று சொல்லி, டிரான்ஸ் அத்லாந்திக் உறவென்று சொல்லி இவர்கள் உறவுகளை வைத்திருந்தார்கள். இந்த விடயம் பற்றி பராக் ஒபாமாவிடம் அவர் கேட்ட பொழுது he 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 அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா என்று கவுண்டமணி பாணியில் சொன்னதும் பழைய கதையாக இருக்கின்றது. சுவாரஸ்யமான இந்த புத்தகம் டேனிஷ் மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியாகி இருக்கின்றது. உடனடியாக அறுநூற்றி எண்பது பக்கங்களை கொண்டிருக்கின்றது. முன்னூற்றி ஐம்பது குரோனர்கள் இதனுடைய விலையாகும். இந்த புத்தகம் டச் மொழியில் வெளிவந்த சமகாலத்தில் டேனிஷ் மொழியிலும் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இத்தனை கோடி மக்கள் இருந்தும் தமிழில் வெளியாகவில்லை என்பதும், இது போன்ற நூல்களை உடனடியாக தமிழில் கொண்டு வருகின்ற வேலையை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்பதும் இந்த நேரம் நமது எண்ணத்தை தூண்டும் விடயமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.